வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கம்பஹாவில் வெள்ளம், வத்தளை ஜாயல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரிப்பு. இன்று முதல் மழை வீழ்ச்சி குறைவடையும் சாத்தியம். மின்சார சட்டமூலம் அரசியலமைப்புக்கு அமைவானது அல்ல, உயர் நீதிமன்றம் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பு. மேற்கொள்ள வேண்டிய திருத்தங்கள் தொடர்பிலும் பரிந்துரை. லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைப்பு. இந்திய மக்களவைத் தேர்தலில் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில்.
நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற வானிலை தொடர்பான செய்திகளோடு தற்போது நாங்கள் ஜெஃப்ரி தேவதர்ஷனுடன் இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் ஜெஃப்ரி.
வணக்கம் லாவண்யன், நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த சீரற்ற வானிலை காரணமாக, அதாவது மழை இலங்கையிலே குறைவடைந்திருந்தாலும் கூட வெள்ள நிலை வடிந்தோடுவதற்கு தற்போது நேரம் செல்கின்றது, காலம் எடுக்கின்றது. குறிப்பாக பல இடங்களில் உள்ள வெள்ள நீர்கள் பல இடங்களில் தேங்குகின்றது. எனவே அடுத்து வரும் நாட்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகத்தான் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இதுவரை அனர்த்தங்களில் சிக்கி பதினேழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். குறிப்பாக கம்பஹாவில் பல பகுதிகளில் வெள்ள நீர் நிரம்பி இருக்கிறது. குறிப்பாக பிரதான வீதிகள், வீடுகள், அதே போன்று வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் வெள்ள நீர் நிரம்பி இருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. முதலாவதாக நாங்கள் கம்பஹாவின் நிலைமை தொடர்பாக ஆராய்வோம்.
அத்தனகல ஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் தொடர்ந்தும் கம்பஹா நகரத்தில் வெள்ளம் நிறைந்துள்ளது. கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் நான்கு நுழைவாயில்களுக்கு முன்பாகவும் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கம்பஹா ரயில் நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் வெள்ளம் நிரம்பியுள்ளது.
கம்பஹா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தின் நிலையே இது.
ஆம், இவ்வாறு கம்பஹாவில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கம்பஹாவினுடைய நிலைமை அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய செய்தியாளர்கள் அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். எங்களுடைய செய்தியாளர், அலுவலக செய்தியாளர் துர்கப்பிரியா மனோகர் அந்த இடத்திலே இணைந்திருக்கிறார். அவரிடம் மேலதிக தகவல்களை நாங்கள் அறிந்து கொள்வோம். வணக்கம் துர்கா.
கடும் மழையினால் கம்பஹா பிரதேசத்தின் பல பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. அத்தனகல் ஓயா ஆறு பெருக்கெடுத்தமையினால் தொடர்ந்தும் கம்பஹா நகரில் வெள்ள நிலைமை காணப்படுவதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கம்பஹா யக்கல பிரதான வீதி என்பன வெள்ள நிலைமை காணக்கூடியதை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. போக்குவரத்திலும் மிகவும் பாதிப்படைந்துள்ள நிலையை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இவ்வாறு எங்களுடைய அலுவலக செய்தியாளர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்களை நாங்கள் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களில் பெய்த இந்த கடும் மழை காரணமாக பதிமூன்று மாவட்டங்களில் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்திருக்கிறது. மாத்தறையில் தான் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது. அங்கு ஆறு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற அந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம்.
ஹங்குருவாந்தட்டு கல்பாத்து ஆரம்பகந்த பகுதியில் வெள்ளத்தில் அழுண்டு சென்ற இளைஞன் ஒருவர் காணாமற் போயுள்ளார். தொம்பேகொட உடுவர பகுதியில் வசிக்கும் பதினாறு வயதான இளைஞரே இவ்வாறு காணாமற் போயுள்ளார். காணாமற் போன இளைஞரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதிக வெள்ளத்தினால் மீட்பு பணிகளில் ஈடுபடுவோர் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
கம்பஹா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பொருட்டு படகுகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. படகுகள் அனுப்பப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்பதற்காக படகுகள் பல இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் உடனடியாக நீங்கள் ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர இலக்கத்திற்கு தொடர்பினை ஏற்படுத்தினால் நீங்கள் உங்களுடைய பிரதேசங்களில் உள்ள பாதிப்புகளை தெரிவிக்க முடியும். இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் இது தொடர்பான அவசர இலக்கத்தினை அறிமுகம் செய்திருக்கிறது. அதுதான் ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கம். இந்த இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பினை ஏற்படுத்தி உங்கள் பிரதேசங்களில் உள்ள பாதுகளை பாதிப்புகளை உடனடியாக நீங்கள் அறிவிக்க முடியும்.
நில்வள ஆறு பெருக்கெடுத்துள்ளமையினால் மாத்தறை நகருக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை குறைக்கும் வகையில் நிர்மாணிக்கப்பட்ட அத்துடுவ அணைக்கட்டு இன்று இவ்வாறு காட்சியளித்தது. குறித்த பகுதிக்கு வருகை தருவதை தவிர்க்குமாறு மாத்தறை போலீசார் பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்தனகலோயா ஆறு பெருக்கெடுத்துள்ளமையால் தொடர்ந்தும் கம்பஹா நகரில் வெள்ளம் நிரம்பியுள்ளது. கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் மூன்று நுழைவாயில்களுக்கு முன்பாக வெள்ளம் நிரம்பியுள்ளது. கம்பஹா ரயில் நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் மினுவாங்கொட ஜாயில வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மாத்தறை நகரின் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தற்போது கிங்கங்கையின் பத்தேகம நீர்மானியின் அளவு ஐந்து தசம் நான்கு மீட்டராக பதிவாகியுள்ளதுடன் நேற்று காலை நான்கு தசம் ஏழு மீட்டராக காணப்பட்டது. இதனிடையே கிங்கங்கை பெருக்கெடுத்துள்ளமையால் தாழ்நிலங்களில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு காலி மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு மக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. கிங்கங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் கணேகமு, தெற்கு கணேகமு, மேற்கு தொடம்கொட, தெலிகட, பக்வெல்ல, குடாகுட போன்ற பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. களனிகங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் அங்கொட, பலகம, களனிமுள்ள பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் வீட்டிலிருந்து வெளியேறி உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அம்பத்தளை பழைய வீதியில் வெள்ளம் நிரம்பியுள்ளதால் குறித்த வீதியினுடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொடிக்காவத்தையின் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கல்தொட்டுவ வீதி, கொரடுவ வீதி, மல்புர வீதி, நூற்று எழுபத்தைந்து பஸ் மார்க்கத்திலான வீதிகளில் வெள்ளம் நிரம்பியுள்ளது.
குறித்த பகுதிகளில் தொடர்ச்சியாக வெள்ளம் தேங்கியுள்ளது. வெல்லம்பிட்டி, வெவல்வத்த, களனி, நதிகம, ஜாக்கொட்டுவ, கோத்தமி மாவத்தை உள்ளிட்ட பகுதிகளில் முற்றாக வெள்ளம் நிரம்பியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக இராணுவத்தினர் குறித்த பகுதிக்கு இன்று சென்றிருந்தனர்.
கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
நேற்று பிற்பகல் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குவதற்கான அவசர அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்க நேற்று பிற்பகல் ஜனாதிபதி, பிரதமர் தீர்மானித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குவதற்கும் முற்றாக சேதமடைந்த வீடுகளை அரசாங்க செலவில் பாதுகாத்து படையினரின் உதவியுடன் புனரமைப்பதற்கும் உரிய பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை அடுத்து வரும் நாட்களில் குறைவடையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. மேல் சம்ரகமுவ, மத்திய, மேல் வடமேல் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது.
දිවයිනේ අද දිනේ කාලගුණික තත්ත්වය ගත්තම පෙර දිනවලට සාපේක්ෂව වැසි තත්ත්වයේ තරමක අඩුවීමක් තමයි අපේක්ෂා.
நாட்டின் வானிலைக்கமைய மழை வீழ்ச்சி குறைவடையும் சாத்தியம் நிலவுகின்றது. எவ்வாறாயினும் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் தென் மாகாணங்களில் சில இடங்களில் மாத்திரம் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். எனினும் சூரிய வெளிச்சத்தினை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனைய மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன. மீனவர்கள் மீன்பிடிக்காக கடலுக்கு செல்ல முடியும். எனினும் காங்கேசன்துறையிலிருந்து புத்தளமூடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகள் அநேகமாக இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்றின் வேகம் குறைவடையும். காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது வரை வீசக்கூடும். ஆகவே மீன்பிடியில் ஈடுபடுவோருக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என்பதையே இங்கு கூற வேண்டும். எதிர்வரும் எட்டாம் தேதி மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு வேளைகளில் நாட்டின் மேல் சப்ரகமுவ, தெற்கு, மத்திய மாகாணங்களில் மழை இடி தாக்கங்கள் ஏற்படலாம். எனினும் அது பாரிய மழையாக இருக்காது.
දකුණු මධ්‍යම වගේ පළාත්වල වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙන්න පුළුවන්. හැබැයි ඒක ලොකු වැස්සක් නෙවෙයි.
இதுதான் இன்றைய தினம் வெதர் சென்டரிலிருந்து எமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவோம். மேலதிக செய்திகளை வழங்குவதற்காக பிரதான செய்தி கலையகத்தில் இருக்கும் லாவண்யனோடு இணைந்து கொள்வோம்.
இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட உள்ளன.
பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கமைய அதன் புதிய விலை மூவாயிரத்து எழுநூற்று தொன்னூறு ரூபாவாகும். ஐந்து கிலோகிராம் எடையுடைய சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை அறுபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு ரூபாவென லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை இருபத்தெட்டு ரூபாவினாலும் குறைக்கப்படவுள்ளது. இதற்கமைய அதன் புதிய விலை எழுநூற்று பன்னிரண்டு ரூபாவாக அமையவுள்ளது.
பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இலங்கை மின்சக்தி சட்டமூலம் அரசியலமைப்புக்கு ஏற்புடையதாக இல்லை எனவும் அதனை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு விசேட பெரும்பான்மை தேவை எனவும் உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. எவ்வாறாயினும் சட்டமூலத்தில் உள்ள சில சரத்துக்களை உயர்நீதிமன்றம் கூறும் வகையில் திருத்தங்களுக்கு உட்படுத்தினால் ஏற்புடையதுக்கு தன்மை நீங்கும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உயர்நீதிமன்றத்தில் தீர்மானம் கிடைத்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
To inform Parliament that I have received this determination of the Supreme Court
அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று சரத்திற்கு அமைய உயர்நீதிமன்றத்தில் ஆட்சேபனைக்குட்படுத்தப்பட்டுள்ள இலங்கை மின்சக்தி என்ற சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்மானம் எனக்கு கிடைத்துள்ளதை பாராளுமன்றத்திற்கு தெரிவிக்கின்றேன்.
In the determination, the Supreme Court has summarized constitutionally of the constitutionality of the bill as follows.
இந்த தீர்மானத்தில் உயர்நீதிமன்றம் இவ்வாறு கூறியுள்ளது. இந்த சட்டமூலம் அரசியலமைப்பின் பனிரெண்டு ஒன்று பிரிவிற்கு அமைவானதாக இல்லை என்பதுடன் அரசியலமைப்பின் எண்பத்தி நான்கு இரண்டாம் பிரிவிற்கு அமைய பாராளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மை வாக்குகளால் அதனை நிறைவேற்ற வேண்டும்.
The bill as a whole is inconsistent with Article twelve one of the Constitution and shall only be passed by special majority of Parliament required under Article eighty-four two two.
எனினும் சட்டமூலத்தின் முதலாம் சரத்தின் இரண்டாம் பிரிவு, முதலாம் சரத்தின் மூன்றாம் பிரிவு ஆகியவற்றுக்காக உயர்நீதிமன்றம் முன்வைக்கும் திருத்தங்களை மேற்கொண்டால் ஏற்புடையதற்ற தன்மை நீங்கும்.
This inconsistency shall, however, cease clause one as set out in the summary of the determination of the Supreme Court.
பின்னர் உயர்நீதிமன்ற தீர்மானத்தின் உள்ளடக்கத்தை சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
I order that determination.
உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை இன்றைய நாளுக்கான செயற்பாடுகள் குறிக்கப்படுகின்ற உத்தியோகபூர்வ அறிக்கையில் அச்சிட வேண்டும் என நான் அறிவிக்கின்றேன்.
Yes, please.
පනත පිළිබඳව බරපතල ගැටලු තිබෙනවා.
சட்டமூலம் தொடர்பில் பாரிய பிரச்சினை உள்ளது.
ඒ නිසා තමයි කියන්නේ ස්පෙෂල් මෙජොරිටි එකට තුනෙන් දෙකකට යා යුතුයි කියලා.
அதனாலேயே கூறுகின்றோம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
අපි හැමෝම දන්නවා රජයට තුනෙන් දෙකක් නැහැ.
அனைவருக்கும் தெரியும் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லை.
මම යෝජනාවක් කරන ඔබතුමාට මේක කලබලයට බ්‍රහස්පතින්දා දවසම ගේන්නේ නැතුව මගේ යෝජනාව මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණය ඉදිරිපත් කරලා තිබෙන ඔබ්සර්වේෂන්ස්, ඒ වගේම නිර්දේශ පරිශීලන අපි මේක ඉදිරියට ගෙන යමු.
வீணாக பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக வியாழக்கிழமை இது தொடர்பில் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வராமல் உயர்நீதிமன்றம் வழங்கிய அவதானிப்புகளை ஆராய்ந்து பரிந்துரைகள் தொடர்பில் கவனம் செலுத்தி குறைபாடுகளை ஆராய்ந்து அந்த குறைபாடுகளை நீக்கி எதிர்காலத்துக்கு கொண்டு செல்வோம்.
විදියට විපක්ෂ නායකතුමා විසින්
பிழையான விடயங்களை எதிர்க்கட்சித் தலைவரால் முன்வைக்கப்படுகின்றன. அரசியலமைப்புக்கு ஏற்றதாக இல்லாவிட்டாலும் திருத்தங்களை பாராளுமன்றத்தால் கொண்டு வர முடியும். அதனால் திருத்தம் தொடர்பில் இவருக்கு தெரியாது. அதிகளவான திருத்தம் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பன்னிரண்டு திருத்தங்களில் ஒரு சட்ட மூலமும் அரசியலமைப்புக்கு முரணானதாக இருக்கவில்லை. அது தொடர்பில் ஆராயும் போது எரிசக்தி குழுவிடம் ஒப்படைப்போம். அதே போன்று உயர் நீதிமன்றத்திற்கு எம்மால் இணக்கப்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டு வழக்குகள் கிடைத்த திருத்தங்களும் உள்ளன. எதிர்வரும் ஆறாம் தேதி விவாதத்திற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். அதற்கான வாக்குகளை பெற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கின்றோம். அது தொடர்பில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் எப்படியும் இதற்கு எதிராகவே உள்ளீர்கள்.
විරුද්ධ කට්ටිය කොහොමත් විරුද්ධයි.
මේ එක එක්කෙනාට
ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற நிலைமைகளுக்கு அமைய இந்த மின்சார சட்ட மூலத்தினை திருத்துவதற்கு வழங்க முடியாது. இந்த மின்சார துறைவிற்கு சூழ்ச்சிக்கு எதிராக நாம் செயற்படுவோம்.
දමන මේ කුමන්ත්‍රණය අපි පරාජය කරනවා අනිවාර්යෙන්ම.
நாங்கள் இந்த விவாதத்திற்கு தயாராக உள்ளோம். ஆனால் அதனை இந்த வாரம் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளாமல் எதிர்வரும் வாரத்தில் பிற்போட்டு உயர் நீதிமன்றம் வழங்கிய பரிந்துரைகளையும் சட்டமூலத்தினையும் வைத்து ஆராய்ந்து ஒரு தீர்மானத்திற்கு வர முடியும் என்பதை மக்கள் பிரதிநிதியாக கோரிக்கை விடுக்கின்றேன்.
හැටියට මම මේ ඕවර්සයිට් කමිටි එකේ මෙම්බර් කෙනෙක් විදිහට මේක කතා කරන්නේ.
நான் மேற்பார்வை குழுவின் உறுப்பினர் என்ற வகையில் பேசுகின்றேன்.
මේක ගරු කතානායකතුමනි, අද අපිට සාකච්ඡා කරලා අදම ඉවර කරන්න පුළුවන් කියලා මම නම් විශ්වාස කරන්නේ නැහැ.
இன்றைய இதனை விவாதித்து இதற்கான முடிவுகளை கொண்டு வர முடியும் என நான் நினைக்கவில்லை.
මේ අයත් එක්ක සාකච්ඡා කරලා මේක නිවැරදිව කරන්න අපිට පොඩි කාලවකවානුවක් දෙන්න.
இவர்களுடன் கலந்து ஆலோசித்து இது தொடர்பில் ஆராய்வதற்கு சிறிய கால அவகாசத்தை வழங்குங்கள். சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்படும் சிறுவன் ஒருவன் தாக்கிய சம்பவம் தொடர்பில் வெலிஓயா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பான காணொளி நேற்று முதல் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. சிறுவன் தாக்கப்படுகின்றமை தொடர்பிலான முழுமையான காட்சிகள் எம்மிடத்தில் உள்ள போதிலும் அது ஒளிபரப்புவதற்கு ஏற்புடையதல்ல என்பதால் அதனை ஒளிபரப்புவதை தவிர்க்கின்றோம்.
ඔව් මම වීඩියෝ පොලිසියට පෙන්නනවා. පොලිසියට පෙන්නනවා, ලොවෙත් පෙන්නනවා, බලපන් ඈ. පෙන්නනවා.
இது தொடர்பான தகவல்களை அறிந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களும் அவர்கள் வசிக்கும் பகுதியும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் குறித்த நபர்கள் இதுவரை அங்கு வரவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தொடர்வது சர்வதேச செய்திகள். இந்திய மக்களவை தேர்தலின் முடிவுகளின்படி இதுவரை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலையில் இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இரண்டாவது இடத்தில் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்திய கூட்டணி உள்ளது.
இந்திய மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பமானது.
தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது மில்லியன் வாக்காளர்களில் அறுநூறு மில்லியன் வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களித்துள்ளனர். மக்களவையில் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று ஆசனங்களுக்காக தேர்தல் நடைபெற்றதுடன் இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்களை வெல்லும் கட்சி அல்லது கூட்டணி இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்த முடியும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று அமோக வெற்றியை பதிவு செய்திருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறை தொன்னூற்றொரு ஆசனங்கள் மாத்திரமே கிடைத்தன. இந்த தேர்தலில் கூட்டணிகளுக்கு இடையிலான இடைவெளி குறிப்பிடத்தக்க அளவு குறைவடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. வாக்கெண்ணும் நிலையங்களில் நேற்றிரவு முதல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்திய மக்களவைத் தேர்தலில் உத்தியோகபூர்வ இறுதி முடிவுகள் இன்று வெளியிடப்படவுள்ளன.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெற்ற உகண்டாவுக்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களால் அபார வெற்றி கிட்டியது. கானாவின் புரோவிடன்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான ரஹ்மதுல்லா குர்பாஸ் எழுபத்தி ஆறு ஓட்டங்களையும் இக்ராஹிம் சத்ரான் எழுபது ஓட்டங்களையும் பெற்றனர். நூற்றி எண்பத்தி நான்கு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய உகண்டா அணி பதினாறு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியடைந்தது. ரொபின்சன் ஒபுவா பதினான்கு ஓட்டங்களையும் பிசர் அலிகான் பதினோரு ஓட்டங்களையும் பெற்றனர். ஃபரூக்கி ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியதுடன் போட்டியின் சிறப்பாட்டக்காரராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.